ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பச்சை பசலைக்கீரைங்க. பொதுவாக பசலைக்கீரையில் ரெண்டு வகை இருக்குங்க. ஒன்று வந்து கொடியில் போகிற லாவெண்டர் கலரில் இருக்கும்ல அந்த பசலை, அது ஒரு வகையான பசலை. இது வந்து பச்சை கலரில் இருக்க பச்சை பசலை. இங்கே பாருங்கள், இதை நாங்கள் வச்சு ஒரு 20 டேஸ் இருக்கும். சூப்பராக வளர்ந்துருக்கு. ஒரு வீட்டுக்கு தேவையான குழம்பு வைக்கிற அளவுக்கு நல்லா வளர்ந்துருக்கு. இதை வளர்க்குறது ரொம்பவே ஈஸிங்க. ஒரு செடியோட தண்டை உடச்சி நிறைய இடத்துல வச்சோன்னா அது அப்படியே சூப்பராக வளர்ந்துருங்க. அதுவும் இல்லாமல் இதில் இருக்குது பாருங்கள் இந்த பூ. இந்த பூ வந்து மலர்ந்து உதிர்ந்தாலுமே அந்த பூ உதிர்ற இடமெல்லாம் இந்த பச்சை பசலை வந்துருங்க. இது பொதுவாக வந்து நிழல்ல இருந்தால் இன்னும் சூப்பராக வளருங்க. வெயில் அதிகமாக இருக்கக்கூடாது, நல்லாவே வளரும். அதுவும் இல்லாமல் இதை எப்படி செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து பருப்பு வச்சு ஒரு மாதிரி கீரை கூட்டு செய்வாங்க. செஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஓகே நண்பர்களே, இந்த மாதிரி இயற்கை சம்மந்தமான இன்ட்ரெஸ்டிங்கான தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.